மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொல்காப்பியத்தில் நிலத்துக்குரிய தெய்வங்கள் பற்றிய குறிப்புண்டு. மேலாக எல்லா நிலங்களுக்கும் மேலான ஒருவனை கந்தழி என்று தொல்காப்பியம் கூறும். சிலம்பில் பிறவாயாக்கை பெரியோன் கோயில் முதலாக தமிழக கோயில்கள் பற்றிய செய்திகள் உண்டு. அப்பர் தேவாரத்தில் தமிழக கோயில்களின் வகைகள் பற்றிய குறிப்புண்டு. சொல்லப்போனால் ஆலயங்களின் வரலாறு தமிழர்களின் வரலாறே. இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். பஞ்சபூத திருத்தலங்கள், சப்தவிடங்கர் திருத்தலங்கள், வட்ட விரட்ட தலங்கள் எனும் வரிசையில் நெல்லை மாவட்டத்தில் சிறப்பு பெற்ற பஞ்சகுரு தலங்கள் உள்ளன. 5 கோயில்கள், ஒவ்வொன்றிலும் குரு தட்சிணாமூர்த்தி வெவ்வேறு வடிவங்களில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். முதலில் நாம் காண இருப்பது தென் திருப்புவனம் என்னும் குருஸ்தலத்தை. இங்குள்ள புஷ்பவனநாதரை வழிபட்டால் வாழ்வே ஒரு பூவாக மலரும் என்பது அனுபவ உண்மை. இந்த கோயிலைத்தான் நாம் இன்று காணப்போகிறோம்.
நெல்லை மாவட்டத்தில் முக்கூடல் என்னும் ஊருக்கு அருகே உள்ள திருத்தலமே தென் திருபுவனம். முக்கூடலின் தென்கரையில் உள்ள இவ்வூரில் கடனா, தாம்ரா, ஆருத்ரா ஆகிய மூன்று நதிகள் சங்கமமாகின்றன. இவ்வூர் முற்காலத்தில் மருதுண்ணி காடு என வழங்கப்பட்டுள்ளதாக தாமிரபரணி மகாத்மியம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. எல்லாம் வல்ல பரமேஸ்வரனாகிய சிவபெருமான் திரிபுர அசுரர்களை அழித்த கோலத்தை காண வேண்டி அகஸ்தியர், ஹயக்ரீவர், மச்சமாமுனி ஆகியோர் ஒரு நாள் இவ்விடத்தில் தங்கி தவம் செய்தனர். தவத்தில் மகிழ்ந்த ஈசன் முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று இத்தலத்தில் திரிபுர சம்ஹார கோலத்தை காட்டியருளினார். அப்போது தேவர்கள் பூமழை பொழிந்தனர். எனவே இத்தலத்திற்கு பூவனம் என்றும் இங்குள்ள சுவாமிக்கு புஷ்பவனநாதர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. ஒரு சமயம் வீரபாண்டியன் என்ற மன்னன் அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படியே ஞானம், ஆளுமை திறன் பெற சிவபெருமானை நோக்கி தவமிருந்தார். மன்னனின் வழிபாட்டால் மகிழ்ந்த ஈசன் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டதற்கு மன்னன் மதுரையில் கால் மாற்றி ஆடியது போல இங்கே கால் மாற்றி அமர்ந்து ஞானகுருவாக காட்சி தர வேண்டுமென்றான். அவ்வாறே அமர்வோம் என்றருளிய சிவபெருமான் இத்தலத்தில் கால் மாற்றி அமர்ந்து ஞான தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்தார். தென் திருபுவனம் புஷ்பவனநாதர் திருக்கோயிலில் அருள் வழங்கும் தட்சிணாமூர்த்தியின் அருகில் முனிவர்கள் கிடையாது.
கல் ஆலமரம் கிடையாது. புலித்தோல் அணிந்தவர், ஞானபீடத்தின் மீது அமர்ந்தவர், மான்மழு ஏந்தி பத்ர குண்டலமும் மான் ஆபரணமும் அணிந்து இடது கையில் தனுசு முத்திரை காட்டி ஆழ்ந்த அமைதியைக் காட்டும் புன்னகை திருமுகத்துடன் விளங்குகிறார். இவரது வலதுகை சின்முத்திரை மற்றைய தலங்களில் இருப்பதை விட மாறுபட்ட நிலையில் கீழ்நோக்கி இருக்கிறது. இவ்வாறு சிறப்பு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார் தட்சிணாமூர்த்தி. 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கும் மிக பழமையான இக்கோவிலில் அகத்தியர் லோபாமுத்திரை, ஹயக்ரீவர், மச்சமாமுனி போன்றோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். வல்லூறு, ஆந்தை, காகம், மயில், கோழி போன்ற வடிவங்களில் கிருஷ்ணபட்ச அட்டமி, கிருஷ்ணபட்ச சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி மாதப்பிறப்பு போன்ற காலங்களில் இத்திருக்கோயிலில் சித்தர்கள் வழிபாடுகள் நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. திருஞான சம்பந்த பெருமான் பதிகம் கிடைக்கப் பெற்ற இத்தலம் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பஞ்சகுரு தலங்களில் ஒன்றாகும். புஷ்பவனநாதர் எத்தனை அழகோடு இருக்கிறாரோ அத்தனை அழகோடு அம்மையும் அருள் பாலிக்கிறார். திருக்கோயிலின் கோஷ்டத்தில் திருமால், பிரம்மா, உருத்திரன் ஆகிய மும்மூர்த்திகளும் மூன்று நிலைகளில் காட்சி தருகிறார்கள். ஞான தட்சிணாமூர்த்தியாக விளங்கும் சிவஞான போத தட்சிணாமூர்த்தியை வணங்கி வழிபட்டால் அறிவென்னும் பாத்திரத்தில் தெளிவு வரும். பக்தி திரி வைத்து ஞான தீயேற்றி வழிபட்டால் சிவஞானம் கிடைக்கும். சிவஞானம் கிடைத்தால் சிவலோகம் வாய்க்கும், பேரின்பம் நிறையும் என்பது வழிபட்டு சென்றவர்களின் அனுபவம்.
பஞ்சகுரு தலங்களில் முக்கிய தலமான தென் திருப்புவன திருக்கோயிலின் அமைப்பையும் சிறப்பையும் புரிந்து கொண்டோம் இல்லையா? குரு தென்முக கடவுளை வணங்கி அருள் பெறுவோம். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். பிரச்சனைகள் தடைகள் வராமல் இருக்காது. தடைகளை சரியாக புரிந்து கொண்டு தெளிவான அறிவுடன் செயல்பட்டால் நல்ல முடிவும் வெற்றியுமே கிடைக்கும். இதை ஒரு திருமுறை பாடல் வாயிலாக விளக்க வருகிறார் PN Parasuraman அவர்கள்.
உலகத்தில் உயர்ந்த இந்த இயந்திரங்கள் சொல்கிறோம் இல்லையா, இயந்திரங்கள் அல்லது கார், கைபேசி, எது வேணாலும் சொல்லுங்க, ஆகாய மண்டலத்துக்கு போகக்கூடிய அந்த என்னமோ பூச்சி வண்டி அது இதுன்றாங்களே, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே மிகவும் விலை உயர்ந்தவை, கோடி கோடிக்கணக்கான ரூபா. ஆனால் அதில் இழந்து போனது அவ்வளவையும், ஒரு கார் ஒன்று போயிடுச்சு, மறுபடியும் அதை நம்மளால் சம்பாதிச்சிட முடியும். ஒரு கைபேசி போய்விட்டது, மறுபடியும் சம்பாதித்து விட முடியும். ஆனால் உலகத்திலேயே தலை சிறந்த இயந்திரம் மனிதர்களான நம்முடைய உடம்பு தான்.
மனுஷர்களான நம்ம உடம்பு தான். இதை தவிர ஒரு தலை சிறந்த இயந்திரம் உலகத்திலேயே கிடையாது. நீங்கள் எந்த காரு சொல்லுங்கோ அல்லது ஆகாய விமானம் எது வேணாலும் சொல்லிக்கோங்க, அவ்வளவையும் கண்டுபிடிச்சது மனிதன் என்று சொல்லக்கூடியவன் தான். இவ்வளவு செய்யக்கூடிய மனிதன் வெளியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கோமே தவிர போச்சே தெரிஞ்சுக்கலையே. அதனால தானே செய்யக்கூடாத காரியங்கள்லாம் செஞ்சு குடிக்கக்கூடாததெல்லாம் குடிச்சு இது வேண்டான்னா திட்டுறாங்க உடனே. தெரியறதா? செய்யக்கூடாத ஏராளமான தவறுகளை செய்து உலகத்திலேயே தலை சிறந்த இயந்திரமான இந்த உடம்பை அழித்து கொள்கின்றோம். திருமூலர் சொல்லக்கூடியது இதுதான். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இப்போ ஒரு காரில் போயிட்டு இருக்கோம், ஏதானும் ஒரு விபத்து நேர்ந்துடுத்து, காரை பிடிச்சி உள்ளே போகிறது இல்லைன்னா கார் தான் போயிடுச்சே, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஓட்டுநர் இருக்காரே அவரை தானே பிடிச்சி ஏதானும் கேள்வி கேட்டு தண்டனை, அப்புறம் அதெல்லாம் சொல்கிறோம். அதுபோல இந்த உடம்பு என்பது மறுபடியும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நமது தமிழ் நூல்கள் சொன்ன அளவுக்கு உலகத்திலேயே அவ்வளவு தகவல்கள் அங்கு விஞ்ஞான உண்மைகளும். இந்த உடம்பு என்று சொல்லக்கூடியது இயங்கிக் கொண்டிருக்கின்றதே, உள்ளே உட்கார்ந்து கொண்டு இயக்கக்கூடிய நக்கீரர் சொல்லுவார், தெரியறதா? பெரும் பெயர் இயவுள்பார். இதைத்தான் இன்னும் கொஞ்சம் நாம் நம்ம உள்ளே உட்கார்ந்து கொண்டு நம்மை கடவுவதால் கடவுள், கடவுதெல்லாம் செலுத்துதல்னு அர்த்தம் தமிழில். அதனால கடவுள்னு சொல்லிட்டு இருக்கோம். உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர். உடம்பு போச்சுன்னாக்க உள்ளே இருக்கக்கூடிய அதுவும் போய்விடும். குடம்பை கிடந்தொழிய புட்பறந்து அற்றி உடம்படு உயிரிடை நட்பு. வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே இந்த தகவலை. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் விபத்துன்னு வச்சுக்கோங்க. நாம் அதில் அகப்பட்டு கொண்ட பிறகு நாம் அழுதோ அல்லல் பட்டோ பிரயோஜனமோ இல்லை, ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை. உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர். இதைத்தான் ஆரம்பத்திலேயே சொன்னார் அவர் திருமூலர் திருமந்திரத்தில். உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இதை தவிர வேறு எதுவுமே வேண்டாம். எல்லாருக்கும் எவ்வளவோ ஆசைகள் இருக்கு. நாம் அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும். எதை சாதிக்கிறோமோ இல்லையோ, நம்ம குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள், நம்ம வீடு ஓரளவு ஒழுங்காக இருக்கணும் இல்லையா? என்ன சார் இது எல்லாருக்கும் பொதுவாக சொன்னது இப்போ குடும்பத்துக்குள்ளே வந்துடுச்சேன்னு நினைக்கக்கூடாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தை திருத்த நம்மளால் முடியாது. அப்படி தான் செய்வேன் அப்படின்பார்கள். என்ன பண்ண முடியும்? நாம் திருந்திக் கொள்ள வேண்டும், நாம் திருந்திக் கொள்ள வேண்டும். நம்ம பார்த்து இன்னொரு 10 பேர் திருந்தும்படியா. அதைத்தான் உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். மெய்ஞானம்னா வேற எதுவும் இல்லை, நல்ல உயர்ந்த நிலை அடைவது. நாம் என்னென்ன நினைக்கிறோமோ நல்லவைகளை அடைய வேண்டும், நல்லவைகளை சாதிக்க வேண்டும் நினைக்கிறோம் இல்லையா? அதை சாதிக்க வேண்டும் என்றால் இந்த உடம்பை அவ்வளவு பத்திரமா மரியாதையாக காப்பாற்றி வரணுமா. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அப்ப என்ன செய்யறது? உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உடம்பை எந்த அளவில் எந்த லட்சணத்தில் நாம் வளர்த்து கொண்டு வர வேண்டும். கை இருக்கு, கால் இருக்கு, என்னெல்லாமும் இருக்கல்லவா? ஒவ்வொரு பகுதியும் மிகவும் முக்கியமானது. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வந்தா கால் கழுவிக்கிட்டு உள்ளே வாடாம்னா, இந்த பெருசுங்க படுத்துகிற தொல்லை இருக்குதுங்கெல்லாம் கட்டி கடலில் போடணும்ப்பா. அல்ல, நாளையிலிருந்து பெருசுங்க பெருசுகள்னு ஒரு வார்த்தை இருக்கே, அது வரவே கூடாது என் இளைய தலைமுறையினர் வாயில். வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு வான்னு சொல்கிறாங்களே, ஏன்? அந்த 10 நகை கண்கள் இருக்கு இல்லையா காலில், அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு உங்கள் விஞ்ஞானம் சொல்லுது இதை, அவ்வளவு வியாதிகளும் உடம்பில் ஏறி பரவுகின்றன. அதே போல சாப்பிடும் பொழுது, சாப்பிட்றதுக்கு முன்னால் பின்னால் கை காலை கையை கழுவணும், அது எல்லாரும் ஓரளவாவது செய்கிறோம் இந்த காலத்தில். கால் கழுவ வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்னால் காலையும் கையையும் கழுவிக்கொண்டு சாப்பிட்டால், அதே போல் சாப்பிட்டதற்கு பின்பாடு கையையும் காலையும் கழுவினால் இரைப்பைகள் குடல்னு சொல்கிறோமே அதெல்லாம் பலம் பெறுகின்றன, அஜீரண கோளாறு வராது. தெரிகின்றதா? அதே போல் இரவு தூங்கும் பொழுது கால்களை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு துண்டை ஒரு சின்ன துணியை வச்சு பரட்டு பரட்டுன்னு இதென்ன ப்ரஷ்ஷாக பண்ணுறோம், துணியை வச்சு மெல்லமாக ஒத்தி எடுத்துட்டு ஈரம் இல்லாமல் படுத்துக்கணும். அமைதியாக தூக்கம் வரும், வியாதி வராதே. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. இதை நாம் திடகாத்திரமாக ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்கும், நம்மளால் 10 பேருக்கு நல்லதும் செய்ய முடியும். இல்லாவிட்டால் நாமும் கெட்டுப்போவோம், அடுத்தவர்களுக்கும் இதன் மூலமாக இடைஞ்சல் தான் வரும். நம்மளை பார்த்தாலே அந்த ஒதுங்கிடுவாங்க. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பது திருமூலர் திருமந்திர பாடல். பாடலை மறுபடியும் ஒரு முறை முழுவதாக பார்த்து விடலாம். உடம்பார் அழுகின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்போ உடம்பை வளர்க்கறது சொல்லிட்டார். அப்படியும் சில பிரச்சனைகள் வருகின்றனவே, அதற்கு என்ன செய்வது என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாமா?
திருமுறை பாடலுக்கு PN Parasuraman சொன்ன விளக்கம் வாழ்வுக்கு வெளிச்சம் தரும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய ஆலய அறிவியல் நிகழ்ச்சியில் கோவில்களில் இருக்கக்கூடிய விமானங்கள் என்ன விசேஷம், எதற்காக அப்படிப்பட்ட அமைப்புகளை ஏற்படுத்தி வைத்தார்கள் என்பதை பார்க்க போகின்றோம். விமானம் அப்படின்னு வார்த்தை நம் காதுகளில் விழுந்த உடனே என்ன நினைவுக்கு வருது? விமான நிலையத்துக்கு போகிறோம், விமானத்தில் ஏறி உட்கார்ந்தாச்சு, உடனே அப்படியே கொஞ்ச தூரம் ஓடிட்டு மேலே போகிறோம். ஆனால் உயரக்கு பறக்கணும், எல்லாருக்கும் ஆசை தானே. எப்படி விமானம் என்றவுடன் அது நம்மை சுமந்து கொண்டு ஆகாயத்தில் மிகவும் உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அல்லவா? அதுபோல கோவில்களில் இருக்கக்கூடிய விமானங்களும் நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியவை. அதனால தான் போல இருக்கு அதுக்கு விமானம் என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை வைத்தார்கள். சரி, எப்படி அது இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில் உதவுகின்றது? இந்த விமானங்கள்லேயே இந்த சிற்பக்கலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நூல்களும், அப்புறம் வைணவத்தில் உள்ள ஒரு முறை வைகானச முறை என்பார்கள், அந்த முறைப்படியும் 96 வகையான விமானங்கள் உண்டு. 96 வகை. அதே போல சிவ வழிபாட்டு முறைகளில் 64 விதமான விமான வகைகள் உண்டு. வைணவத்திலேயே இன்னொரு பிரிவான பாஞ்சராத்திரம் என்பார்கள். அந்த வழிபாட்டின் முறைப்படி நாம் பார்த்தால் 48 வகையான விமானங்களை அந்த நூல் சொல்கின்றன. இப்படி 96, 64, 48 இந்த இவ்வளவு விமானங்களும், அதாவது என்னென்ன விமானம், அந்த விமானம்ங்கிற வார்த்தைக்கு கருவறை சொல்றோம் இல்லையா, கருவறை மூலவருங்கிறோமே, அதுக்கு மேலே இருக்கக்கூடியதுதான் விமானம் என்பது. எந்த ஒரு கோவிலிலும் அந்த வாயிலில் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை விட கருவறை விமானம் உயர்வாக இருக்கும். கொஞ்சம் உயரமாக தான் இருக்காது, அப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த விமானங்களை ஏன் அவ்வாறு அமைத்தார்கள்? இப்ப விமானம்னா ஓரளவுக்கு என்ன என்று நாம் பொருள் பார்த்தோம். உயரமாகத்தான் இருக்கணும், அது பார்த்தோம். ஏன் அவ்வாறு அமைத்தார்கள், அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? அந்த கோவில் விமானங்களின் அமைப்பின்படி இன்றைய விஞ்ஞான ரீதியாக இந்த ஆகாயத்தில் எல்லாத்தையும் சொல்லும் பொழுது பால்வெளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நேயர்களுக்கு கொஞ்சம் எளிமையாக புரிவதற்காக தமிழில் பால்வெளி என்று நாம் சொல்லுவோம். ஆங்கிலேயர்கள் இதை மில்கி வே என்பார்கள். இந்த கோள்கள் அது இதெல்லாம் அப்படி சுத்துற அந்த பாதையில் அதிலிருந்து மனிதர்களான நமக்கு ஏராளமான சக்திகள் நமக்கு வாழ்வதற்காக, நம்மை ஆரோக்கியமாக வைப்பதற்காக, நமக்கு உதவுவதற்காக ஏராளமான சக்திகள் அங்கே வெளிப்படும். அந்த அவ்வளவு சக்திகளையும் இந்த கோவில் விமானங்கள் இருக்கல்லவா, இவைகள் இழுத்து அங்கே நமக்கு அளிக்கும். அதை சொல்லும் பொழுது அங்கே சிகப்பு நிற கதிர்களையும் நீல நிற கதிர்கள், அந்த இரண்டு விதமான கதிர்களும் மனிதர்களுக்கு ஏராளமாக நன்மை பயக்கக்கூடியவை. இந்த விமானங்கள் பால்வெளியிலிருந்து அப்படிப்பட்ட அந்த சக்திகளை, சத்துகளையும் கூட வச்சுக்கலாம், அவைகளை இழுத்து நமக்கு அளிக்கின்றன அந்த கோவில் விமானங்கள். இதன் காரணமாகத்தான் போன தலைமுறை வரையில் அது எல்லாருமே தினந்தோறும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் கோவிலுக்கு போய்விட்டு வருவது என்ற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். ஆனால் இன்று கோவிலுக்கு போயிட்டு வருதுங்கிறது அருகி போய்விட்டதல்லவா? எந்த விதமான விஞ்ஞான வசதிகளும் இல்லாத காலத்தில் மக்களை அங்கு வரவழைப்பதற்காகவும் மக்களுக்கு தேவையான ஆரோக்கியம், மனிதர்களுக்கு தேவையான முதல் செல்வமே இது அல்ல, ஆரோக்கியம்தான். ஏற்கனவே பார்த்திருக்கோம் இதை நாம. அகிலமதில்னு சொல்லு 16 விதமான பேர்களை பட்டியலிட்ட அபிராமி பட்டர் அகிலமதில் நோயின்மை, முதன் முதல்ல எல்லா மக்களுக்கும் என்ன தேவை? நோயின்மை, ஆரோக்கியம்தான் தேவை. அந்த ஆரோக்கியம் என்பது இல்லாவிட்டால் கோடிக்கணக்காக செல்வம் குவிந்திருந்தாலும் பயன்படாது. அதனால்தான் இந்த ஜனங்களுக்கு முதல்ல தேவை என்பது ஆரோக்கியம். அதை எப்படி இவர்களுக்கு அளிப்பது? எல்லாருக்கும் கொடுக்கணும். அதற்காகத்தான் கோவிலை வைத்து அதில் கருவறை விமானங்களை வைத்து அதன் மூலம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பால் வெளியிலிருந்து ஏராளமான அந்த சக்திகளை பூமிக்கு இழுத்து எல்லா விதமான மக்களுக்கும் அது கிடைக்கும்படியாக நமது முன்னோர்கள் செய்தார்கள். இப்படிப்பட்ட அந்த விமானங்கள் என்னென்ன வகைகள்னு பார்த்தோம். அந்த கோவில் விமானங்களுக்கு கீழே, அதை கீழே நாம் பார்த்தோம்னாக்க போன தலைமுறை வரைக்கும் சரி, கோவில் கருவறையில் எந்த விதமான விஞ்ஞானி வசதிகளும் இல்லாமல் இருந்தன. இந்த கருவறைக்குள்ள இந்த என்னது பளபளன்னு இருக்குமே பளிங்கு கற்கள், அப்புறம் அது என்னது புகை போய்து இன்னும் புகை போக்கி மாதிரி அது ஒன்று இங்கேருந்து ஒரு இத்தினூண்டு ஒரு மின் விசிறி இங்கே இருக்கிறதெல்லாம் வெளியில் தள்ளி விடுது. அதே நேரத்தில் பார்த்தால் ஏராளமான மின்சார விளக்குகளை அங்கே போட்டு அந்த அவ்வளவு மின் விளக்குகளும் அங்கே கொதிப்பை உண்டாக்கும் கருவறையில் அந்த சக்திகள் சற்று பலம் இழக்கத்தான் இழக்கும். அதனால்தான் முன்னோர்கள் காலத்தில் எல்லா விதமான வசதிகளும் இருந்தும் கருவறையில் அப்புறம் கோவில் மற்ற பிரகாரங்களில் எந்த விதமான வசதிகளையும் அங்கே அவர்கள் ஏற்படுத்தவில்லை. ராஜராஜ சோழன் அவ்வளவு பெரிய கோவிலை கட்டியிருந்தாலும் ஏன் உள்ள தங்கத்தில் சுவாமியை வைக்கலங்கிறதுக்கு விஞ்ஞான ரீதியாகவும் மனித உள இயல் ரீதியாகவும் விளக்கம் பார்த்தோம். அதை போல நமது முன்னோர்கள் அங்க கோவிலை நல்ல சாதாரணமான எளிமையான முறையில் வைத்து எல்லா விதமான மக்களுக்கும் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அமைத்தார்கள். கோவில்களில் கருவறை விமானம் எதற்கு, அதனுடைய சக்தி என்ன, எவ்வளவு வகையான விமானங்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். அந்த சக்தியை நாம் அனைவரும் முழுமையாக அடைய முயற்சி செய்வோம்.